ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இந்த மாடு கிட்டத்தட்ட இப்போ படுத்து பார்த்திங்கன்னா இந்த சண்டே வந்தால் இருபத்தொரு நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு நாளையோட ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நான் கரூரில் வந்து உப்பிடமங்கலத்தில் வந்து முருகன் டைரி ஃபார்ம் அங்கே தான் போயிட்டு இந்த மாடு வாங்கினோம். இதே மாதிரி இதே கேஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னொருத்தரும் மெசேஜ் பண்ணியிருந்தார், ஒரு ஃப்ரெண்டு. அவரும் இதே மாதிரி வாங்கி பால் சரியாக வரல, ரெண்டு காம்பில் சரியாக சுரக்கலை, பால் பீச்சே வரல அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் ட்ராலியெல்லாம் வச்சு தூக்குங்க, கால்சியம் பவுட்ரு போடுங்க, மினரல் மிக்சர் கொடுங்க, கால்சியம் டானிக் ஊற்றுங்க, இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட முப்பது கமெண்ட்டுக்கு மேலே வந்துருந்துச்சு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ வந்து தௌசண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேக்கு மேலே பார்த்துருக்காங்க. நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பார்த்தவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வாசிக்கணும் அப்படின்றது தான் நான் ட்ரை பண்ணுறேன், பட் முடியலை. இந்த மாதிரி இப்படியே படுத்து இதை பார்த்து பார்த்து ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. கிட்டத்தட்ட இப்போ பார்த்திங்க அப்படின்னா கால் கையெல்லாம் இது போட்டு படுத்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுனால காலெல்லாம் காயமாகிடுது. அதுக்கு ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. எழுபத்தி கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடு இப்படி படுத்து கிடந்துச்சு அப்படின்னா பதினேழு லிட்டர் வரைக்கும் பால் கறந்துச்சு. டுவெண்ட்டி டேஸ் தான் பால் கறந்துச்சு. ஒன் மந்த்து கூட முழுசாக பால் காசு வாங்கலை. ஸோ ஒரு டைரி ஃபார்மாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினோம், அது நல்லா இருக்குது, அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அதை இப்போ நாங்கள் வயலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இங்கே வச்சுருந்தா சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வேறு இந்த ஷீட்டு வேறு, தகர ஷீட் வேறு ஹீட்டு. ஸோ இங்கே தான் எல்லா வசதியும் இருக்குது, தண்ணி வசதியிலேருந்து எல்லா வசதியும் இங்கே இருக்கிறனால இங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் இந்த மாடு இப்படி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு இது வரைக்கும் ஒரு முடிவும் வரல. ஆனால் மாடும் எந்திரிச்ச பாடும் இல்லை. கன்றுக்குட்டி பால் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கன்றுக்குட்டிக்கும் பால் குடிக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா காம்பெல்லாம் கீழே போட்டு மடக்கி வச்சுட்டு படுத்துருக்கு. அன்றைக்கி ரெண்டு நாளாக இந்த ஒரே பொசிஷனில் தான் இப்போ பத்து நாளாக படுத்துருந்துச்சு. இப்போ இன்றைக்கி ரெண்டு நேற்று வந்து இப்போ கொஞ்சம் அந்த பக்கம் நவுந்து படுத்துருக்கு. அக்ரிமெண்ட் ஃபோர்ட்டு க மினரல் மிக்சர் தான் கொடுத்தோம். மாடு அது சரியாக குடிக்க மாட்டேங்குது. அது மல்லு கட்டி வாயில் ஊற்றுறதா இருக்குது, பல்ல கடிச்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே இது வரைக்கும் ஒரு முடிவே பிறக்கல. வீட்டிலலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க, கொடுத்துர்லாம், இதை பார்த்துக்கிட்டே இருந்து நமக்கு வேறு வேலையும் நமக்கு புரியவே மாட்டேங்குது. வேறு அடுத்த வேலை என்ன செய்ய பண்ணுறது என்ன பண்ணணுன்றது புரிய மாட்டேங்குது. இதை பார்த்துக்கிட்டே அதனால் கொடுத்துர்லாம் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வீட்டில் எல்லோரும் சொல்லிகிட்ருக்காங்க. அது எப்படி பசுமாட்டை போய் நம்ம இப்போ கொடுத்தோம் அப்படின்னா கசாப்புக்கு தான் தூக்கிட்டு போவானுங்க. நம்ம நல்லா தீனி தின்னு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க மாட்டோம், எப்படிடா கொடுக்குறது எப்படிடா கொடுக்குறது, நம்மளே அது கொன்ன மாதிரி ஆயிருமே அப்படின்ற மாதிரி அதுவும் ஒரு பக்கம் மனசில் இடிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இந்த கோசாலை இல்லைன்னா ட்ரஸ்ட் ஏதாச்சும் இந்த மாதிரி வெட்டினரி ட்ரஸ்ட் ஏதாச்சும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணாலும் ஒரு சஜஷன் சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எந்திரிச்சு இப்போ நல்லபடியாக இங்கே பக்கத்தில் துறையூர் சரௌண்டிங்கில் திருச்சி டிஸ்ட்ரிக்கு துறையூர் தான் இது எங்கள் ஊர், சொரத்தூர் கிராமம். துறையூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு. இந்த சரௌண்டிங்லேருந்து யாராச்சும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சஜஷன் சொல்லுங்கள். இந்த ட்ராலி எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ட்ராலி வச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷீட் வந்து இந்த பக்கம் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அடி தான், ஏழு ஒரு ஏழரை அடி வரும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஃபீட்டு அந்த மாதிரி வரும். ஏன்னா அந்த ட்ராலி வந்து எட்டு அடி இருக்குது ஹைட்டு, எட்டு அடி ஒம்பது அடி இருக்குது. அது உள்ளேயும் வராது. வெளியில் வச்சோம் அப்படின்னா இப்போ அதுக்கு நம்ம தனியாக கீற்று கொட்டாய் அது மாதிரி ஏதாச்சும் போடுறோம், ஓலை மாட்டை போடணும், அது பயங்கர நமக்கு தொந்தரவாகி போயிடும். அதனால் இங்கேயே வச்சு யாராச்சும் இங்கே ஹெல்ப்புக்கும் எனக்கு ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லா வேண்டுதல்களையும் வச்சாச்சு, ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சு, ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சஜஷன் சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து இல்லை ஏதாச்சும் டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னாலும் இல்லை இந்த மாதிரி எந்திரிக்காதே இனிமேல் இதுக்கு இதுதான் கண்டிஷன் அப்படின்னா, இல்லை ஏதாச்சும் ட்ரஸ்ட்டிலேருந்து கோசாலை இது மாதிரி ஏதாச்சும் பராமரிக்கிறது வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. நாங்கள் கண்ணுக்குட்டியை எப்படி வச்சு வளர்த்துக்குறோம். இதை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது அடுத்த வேலையே நமக்கு மைண்டே போக மாட்டேங்குது. என்ன பண்ணுது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ஏன்னா இதை ஒரு தொழிலாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் நினச்சிட்டு தான் ஆரம்பித்தோம். இது கடைசியில் இப்படி படுத்துருச்சு. ஸோ அதனால தான் இன்னொரு மாட்டை கொண்டு போய் நான் காட்டில் வயலில் வச்சுட்டோம். அங்கே தண்ணி வசதி கம்மி தான் இருந்தாலும் நாங்கள் அங்கே வச்சுட்டோம். பட் இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சஜஷனோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்போ உதவின்னு கூட நான் கேட்குறேன். ஏதாச்சும் பண்ண முடிஞ்சால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாச்சும் பண்ணுங்கள். இந்த மாடு எந்திரிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா இதை ஏன்னா இதை கசாப்புக்கு விடுறதுல எனக்கு மனசே இல்லை சுத்தமாக. அதனால் ஏதாச்சும் ஒரு நல்ல சஜஷனோ நல்ல ஹெல்ப்போ வரும் அப்படின்றத இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக உதவி வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.